Buymote application is one of the best application in India. Best quality, best price, quick home delivery products, proper customer care service. Please visit Buymote application. Thank you. Hi friends, இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருமே வீட்டில் வந்து கரண்ட்டு யூஸ் பண்ணி நிறைய ஃபேன், மிக்ஸி, கிரைண்டர் எல்லா எலக்ட்ரிக்கல் எக்யூப்மெண்ட்ஸும் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். பட் வந்து என்னென்னா, ஒரு மிடில் கிளாஸு, அதுக்கு மேலே அப்பர் கிளாஸ் பீப்புள்ஸ் எல்லாருமே ஓரளவு கரண்ட் பில்லை பற்றி பெருசாக ஒரி பண்ணிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு அது ஒரு பெரிய விஷயமா இருக்காது. ஆனால் ரொம்ப உங்களுக்கு வந்து கஷ்டப்படுற மக்கள், பாமர மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து கரண்ட் பில் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு ஐநூறுரூபா அப்படிங்கிறதே பெரிய விஷயந்தான். அந்த மாதிரி மக்கள்லாம் கரண்ட்டு யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம யூஸ் பண்ணுற அந்த எலக்ட்ரிக்கல் எக்யூப்மெண்ட்ஸு எப்படி நம்ம வந்து கரண்ட்டை சேவ் பண்ணுறது அப்படிங்கிற அவேர்னஸ் வந்து இல்லாமலே இருப்பாங்க. ஃபேன் யூஸ் பண்ணுவாங்க, டிவி யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் எந்த எலக்ட்ரிக்கல் எக்யூப்மெண்ட்ஸு யூஸ் பண்ணால் கரண்ட்டை ஜாஸ்தியாக செலவாகும், எது கம்மியாக கரண்ட்டு இதாகும், அந்த மாதிரி அவேர்னஸ் கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? அதை பற்றி பார்ப்போம். இப்போ நம்மளுக்கு வந்து கரண்ட்டு அதிகமாக செலவானால் தான் அவங்களுக்கு வந்து ஒரு கவலை. அதை குறைப்பது, அது கம்மி பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபார் எக்ஸாம்பிள், மந்த்லி ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் யூனிட் நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறீங்க வீட்டில் அப்படின்னா ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பில் வரும். சரிங்களா? அவரேஜாக. ஆனால் சிக்ஸ் ஹண்ட்ரட் அறநூறு யூனிட் யூஸ் பண்ணுறீங்க, நூறு யூனிட் எக்ஸ்ட்ரா யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பில் வந்து டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஆயிரும். எக்ஸ்ட்ரா நூறு யூனிட் நீங்கள் கரண்ட் யூஸ் பண்ணுறதுக்கு தௌசண்ட் ருபீஸ் உங்களுக்கு வந்து கரண்ட் பில் அப்படிங்கிறது எக்ஸ்ட்ராவாக நீங்கள் பே பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ இந்த ஹண்ட்ரட் யூனிட்ஸை நம்ம வந்து சேவ் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் டெய்லி யூஸ் பண்ணுறதுல எந்த எலக்ட்ரிக் எலக்ட்ரிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் வந்து அதிகமாக கரண்ட்டு உங்களுக்கு வந்து செலவாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபேன் தான். ஃபேன் இல்லாமல் யாராலுமே இருக்க முடியாது. மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் டுவெண்ட்டி ஹவர்ஸ் உங்களுக்கு ஃபேனு இருபது மணி நேரம், இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு நாளைக்குன்னா குறைஞ்சி இருபது மணி நேரமாவது ஃபேன் ஓடிட்டே தான் இருக்கும். அதை ஆஃப் பண்ணவே மாட்டோம். அந்த மாதிரி ஹேபிட்ஸ் தான் மேக்ஸிமம் எல்லாருமே அப்படி தான் ஃபேன் தான் அதிகமாக யூஸ் பண்ணுவோம். இந்த ஃபேனுக்கு எண்பது வாட்ஸ் வந்து கரண்ட்டு தேவைப்படும். நீங்கள் இருபது மணி நேரம் ஒரு நாளைக்கு ஃபேன் யூஸ் பண்ணுறீங்கன்னா எண்பது வாட்ஸ் தேவைப்படும். நார்மலாக ஃபேனுக்கு பதிலாக இப்போ நம்ம நார்மலாக ஒரு ஃபேன் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம், அது ஓல்டு டைப்பில் உள்ளது, நார்மலாக எல்லா வீட்லேயுமே யூஸ் பண்ணுவோம். அந்த ஃபேன் பார்த்திங்கன்னா எண்பது வாட்ஸ் ஆகும். பட் நீங்கள் வந்து நான் ஒரு டைப் சொல்கிறேன், brushless டைரக்ட் கரண்ட் ஃபேன் ஒரு டைப் இருக்குது. அந்த ஃபேனை நீங்கள் கன்வெர்ட் பண்ணி மாற்றிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இருபது மணி நேரம், அதே இருபது மணி நேரம் தான் ஃபேன் ரன் ஆகும். ஆனால் வாட்ஸ் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு வாட்ஸாக குறைஞ்சிரும். ஒரு ஃபேனை நீங்கள் சேஞ்ச் பண்ணாலே மந்த்லி அறுபது யூனிட் வரைக்கும் கரண்ட் வந்து சேவ் பண்ணிக்க முடியும். ஓகேவா? நீங்கள் வந்து இன்னும் வந்து பழைய சோக்லைட், அந்த சோக் டைப்பில் உள்ள அந்த டியூப்லைட்ரு நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் வந்து கரண்ட்டு உங்களுக்கு அதிகமாக தேவைப்படும். எல்இடி டியூப்லைட் எல்இடி டியூப்லைட்டாக நீங்கள் மாற்றிட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு அந்த டியூப்லைட்டுக்கும் நாலு யூனிட் வரை உங்களுக்கு வந்து சேவ் ஆகும் மந்த்லி. அப்போ ஒரு டியூப்லைட்டுக்கு வந்து நாலு யூனிட் உங்களுக்கு சேவ் ஆகுது அப்படின்னா நாலு டியூப்லைட் உங்கள் வீட்டில் இருக்குன்னா பதினாறு யூனிட் உங்களுக்கு வந்து சேவ் ஆகும். சரிங்களா? ஃபேனில் ஒரு ஃபேனு, அதே மாதிரி டியூப்பு, இந்த மாதிரி நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற இந்த தண்ணி போடுறதுக்கு மோட்ரு யூஸ் பண்ணுவோம்ல, எல்லா வீட்லேயுமே இருக்கும். அந்த மோட்ரு வந்து அதிகமாக உங்களுக்கு வந்து கரண்ட்டு இது தேவைப்படும். அதை நீங்கள் வந்து அடிக்கடி நீங்கள் க்ளீன் பண்ணி அந்த பியரிங்க்கு வந்து ஒரு க்ரீஸ் அடிக்கணும், க்ரீஸ் பண்ணணும்னு சொல்லுவாங்க. இந்த இதை நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா மோட்டரில் மோட்ரு உங்களுக்கு ப்ராப்பராக ரன் ஆகும். அட் the same time உங்களுக்கு வந்து கரண்ட் வந்து உங்களுக்கு பத்து யூனிட் வரைக்கும் சேவ் பண்ணிக்கலாம். இது வந்து இந்த மாதிரி எக்யூப்மெண்ட்ஸ் மாற்றி யூஸ் பண்ணலாம். இது ஒரு மெத்தடு. இது மட்டும் அல்லாமல் டோட்டலாகவே உங்களுக்கு வந்து எனக்கு வந்து கரண்ட் பில்லே வரக்கூடாது அப்படின்னா என்ன பண்ணலாம், சோலார் ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக நீங்கள் சோலார் பேனல் ஃபுல்லாகவே, இல்லை உங்களுக்கு வந்து டோட்டலாகவே உங்கள் வீட்டு எல்லா எலக்ட்ரிக்கல் எக்யூப்மெண்ட்ஸுக்கும் உங்களுக்கு வந்து சப்ளை கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி சோனால் சோலார் பேனல் நீங்கள் வந்து ஃபிட் பண்ணணும். இல்லை ஒரு பர்டிகுலர் ஃபேனுக்கு மட்டும் போதும், உங்களுக்கு வந்து ஒரு டியூப் லைட்டு, ஒரு நாலு டியூப் லைட்டு, ஒரு ஃபேனு, இதுக்கு மட்டும் எனக்கு சோலார் யூஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி வாட்ஸுக்கு சோலார் பேனல் அவைலபிள் இருக்குது. அதையும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். சரிங்களா? இல்லை மோட்டருக்கு மட்டும் நான் தனியாக சோலார் யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா அதுக்கும் தனியாக இருக்குது. தே மோட்டருக்கு அதிகமாக கரண்ட்டு தேவைப்படுது, அதிகமாக நாங்கள் மோட்ரு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா தண்ணி மோட்டாருக்குன்னே தனியாக சோலார் பேனல் அதுக்கு மட்டும் தனியாக இருக்குது. அதை மட்டும் நீங்கள் வாங்கி மொட்டை மாடியில் ஃபிட் பண்ணிட்டீங்கன்னா அதையும் நீங்கள் என்ன பண்ணலாம், கரண்டை வந்து சேவ் பண்ணிக்க முடியும். இது ஒரு அவேர்னஸ்க்காக தான் அந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு விஷயங்களும் நீங்கள் பார்த்து பார்த்து பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய கரண்டை வந்து நீங்கள் சேவ் பண்ணிக்க முடியும். அன்னெசரியாக நீங்கள் வீட்டில் சில எக்யூப்மெண்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது அதையும் நீங்கள் வந்து பண்ணலாம். உங்களுக்கு ஒரு வீட்டில் வந்து ஒரு விஷயங்கள் தேவைப்படல, ஃபேன் ஓடிக்கிட்டே இருக்குது, அந்த இடத்துல யாருமே இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், உடனே ஆஃப் பண்ணுறது, தேவையில்லாத ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே நீங்கள் அதை கம்மி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கூட உங்களுடைய கரண்டை சேவ் பண்ணிக்க முடியும். சரிங்களா? Thank you friends.